ராவணன் சீதையை அபகரித்த பிறகு அவளை அழகான ஆனால் சோகமான இடமான அசோகவனத்தில் வைத்து சிறையில் அடைத்தான். அசோகவனம் பசுமையான மரங்கள், மலர்கள் மற்றும் பறவைகளால் சூழ்ந்திருந்தாலும் சீதையின் மனது துயரத்தால் நிறைந்திருந்தது. ராவணன் தனது செல்வம், சக்தி மற்றும் மிரட்டல்களால் சீதையின் மனதை வெல்ல முயன்றாலும் சீதையின் மனவலிமை சோர்வடையவில்லை. அவள் மரத்தடியில் அமர்ந்து ராமரை நினைத்து பிரார்த்தித்தாள். நாட்கள் மாதங்களாக மாறிய போதிலும் சீதா தனது நம்பிக்கையில் உறுதியுடன் இருந்தாள். அவள் அசோகவனத்தில் மரங்களுடனும் பறவைகளுடனும் பேசிக்கொண்டு அந்த அமைதியில் ஆறுதல் அடைந்தாள். அவளுடைய இந்த மனவலிமை மற்றும் தைரியம் வானரர்களுக்கு ஒரு சக்தியாக இருந்தது. ஒருநாள் ஹனுமான் ராமனின் தூதராக கடலை கடந்து அசோகவனத்தை அடைந்தார். சிறிய குரங்காக மாற்றமடைந்து சீதாவிடம் மெதுவாக வந்து ராமரின் மோதிரத்தை வழங்கினார். அதை பார்த்து சீதா மகிழ்ச்சியில் கண்ணீர் வடித்து ராமர் அவளை மீட்க வருவதை உணர்ந்தாள். அசோகவனத்தில் சீதாதேவி இருக்கும் நேரம் அவளுடைய தைரியம், தூய்மை மற்றும் நிலைத்த மனநிலையை வெளிப்படுத்தியது. அனைத்து சோதனைகளையும் தாண்டி அவள் தர்மத்திற்கும் அன்பிற்கும் ஒரு உயர்ந்த அடையாளமாக திகழ்ந்தாள்.